வணக்கம் நேர்களே, ட்ருத் தமிழ் கனடாவினுடைய பிரதான கனேடிய செய்திகளினுடைய தொகுப்புடன் இணைந்திருக்கின்றீர்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனடாவில் நடந்த முக்கியமான சம்பவங்கள் தொடர்பாக இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்கலாம். முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, டொனால்ட் ட்ரம்பினுடைய நேரடியான வரி விதிப்பு எச்சரிக்கை என்பது பல்வேறு மாகாணங்களினுடைய பிரீமியர்களையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக வைத்திருக்கின்ற நிலையிலே தற்போது அமெரிக்காவிலே நிலையெடுத்திருக்கின்ற அல்பர்டாவினுடைய பிரீமியரான டேனியல் ஸ்மித் ட்ரம்புடன் பேரம் பேசல்களை செய்யலாம் என்கின்ற முடிவுடன் இருக்கின்றார் போல தெரிகின்றது. குறிப்பாக இது ஏறக்குறைய கனடாவை அமெரிக்காவிடம் சரணடைய வைக்கின்ற ஒரு செயற்பாடு என்று சொல்லி அவருக்கு எதிராக மோசமான விமர்சனங்கள் வர தொடங்கி இருக்கின்றது. குறிப்பாக ஒரு பேரம் பேசல் என்று சொன்னால் அது சரியான வெற்றிகரமான பேரம் பேசலிலே வந்து வின் வின் சிச்சுவேஷனாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கே அப்படி எதுவும் இருப்பது போல தெரியவில்லை என்று சொல்லியும் வில் ஸ்மித்துக்கு எதிராக பரவலாக விமர்சனங்கள் வைக்கப்பட்டு வருகின்ற நிலையிலே அல்பர்டா மாகாணத்தை பொறுத்தவரையிலே அது கனடாவினால் இதுவரை காலமும் கைவிடப்பட்ட நிலையில் தான் இருந்தது என்று சொல்லியும் அதற்கு போதுமான அபிவிருத்திகள் செய்து கொடுக்கப்படவில்லை என்று சொல்லியும் டேனியல் ஸ்மித் தரப்பானது ஏற்கனவே குற்றம் சாட்டியிருந்தது. எது எப்படியோ ஜஸ்டின் ட்ரூடோவை பொறுத்தவரையிலே அமெரிக்காவினுடைய வரி விதிப்பிற்கு சரிவிகித சமனான வரி விதிப்பை பதிலுக்கு அமெரிக்கா மீது விதிக்க வாய்ப்புகள் மிக அதிகமாக இருப்பதாகத்தான் தற்போது வெளிவருகின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றது. இது நிச்சயமாக கனடாவினுடைய ஏற்றுமதி பொருளாதாரத்திலே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தவும் வாய்ப்பு இருப்பதாகவே நம்பப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, எக்ஸ்ட்ரீம் கோல்டு வார்னிங் ஒன்று தற்போது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. டொரண்டோ மற்றும் ஜிடிஏவுக்கு வந்து இந்த வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய மைனஸ் முப்பத்தி ஐந்து பாகை செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை விழ வாய்ப்பு இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. ஆர்டிக் ஏர் எனப்படுகின்ற கடும் குளிரான ஒரு காற்று வர வாய்ப்பிருப்பதன் காரணமாக அந்த பகுதியிலே கடுமையான வெப்பநிலை வீழ்ச்சி இருக்கும் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பொறுத்தவரையிலே டொரண்டோ ஹைவே ஆனது இன்று பதினேழு இடங்களில் மூடப்படும் என்று சொல்லி எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே திட்டமிடப்பட்ட வீதி திருத்த வேலைகள் காரணமாக பதினேழு இடங்களிலே வீதி மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. Highway four two seven, highway four nought one, highway four hundred ஆகியவைதான் பாதிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் அதிலே எந்தெந்த ஏரியா பாதிக்கப்படும் போன்ற விவரங்களை வந்து ஏற்கனவே நம்முடைய கனடிய செய்திகளுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவிலே பதிவு செய்திருக்கின்றோம். குறிப்பாக சில வீதிகள் கடந்த ஜனவரி இருபதாம் திகதியிலிருந்து மூடப்பட்டிருக்கின்றது. சோ இப்படியான சூழ்நிலையிலே எந்தெந்த வீதிகள் மூடப்படும் என்கின்ற விடயங்களை வாட்ஸ்அப் குழுவிலே பார்த்துக் கொள்ளுங்கள் நேயர்களே. வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு வந்து ஃபர்ஸ்ட் லிங்கிலும் அதே போல டிஸ்கிரிப்ஷனிலும் இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் மெக்சிகோவைச் சேர்ந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பல்களினால் எண்பத்தி மூன்று மில்லியன் டாலர்ஸ் பெறுமதியான கொகைன் கடத்தப்பட்டிருந்த நிலையிலே கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. டொரண்டோ போலீஸ் சீஃபான மைரோன் டெம்கிவ் இது தொடர்பாக ஊடகங்களுக்கு தெரிவிக்கையிலே வரலாற்றில் இதுவரை கிடைக்காத அளவான எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து கிலோகிராம்கள் அளவுடைய கொகைனானது டொரண்டோவில் கடந்த வெள்ளிக்கிழமை கைப்பற்றப்பட்டிருக்கின்றது என்று தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக ப்ரொஜெக்ட் கேஸ்டிலோ என்கின்ற கோட்வேர்டுடன் இந்த புலனாய்வானது செய்யப்பட்டு இந்த மிகப்பெரிய தொகையிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இது கனடாவினுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களினுடைய மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஏனென்றால் இவ்வளவு அதிகமான ஆபத்தான போதைப் பொருட்கள் கனடாவிலே சிக்கியிருப்பது அடுத்த இளம் தலைமுறையை எந்த அளவுக்கு சீர்குலைத்திருக்கும் என்பது ஒரு மிகப்பெரிய அச்சமூட்டக்கூடிய ஒரு விடயமாக இருப்பதாக அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் இது தொடர்பாக இருபது வயதான மார்க்கம் பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவரையும், முப்பத்தி ஏழு வயதான மிசிசுகாவைச் சேர்ந்த ஆண் ஒருவரையும், நாற்பத்தி ஐந்து வயதான மிசிசுகாவைச் சேர்ந்த இன்னுமொரு ஆணையும், அதே போல டொரண்டோவைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான ஆண் ஒருவரையும் கைது செய்திருப்பதாக போலீஸ் தரப்பு கூறியிருக்கின்றது. இதைவிட மேலதிகமாக இரண்டு மெக்சிகோ குடியுரிமை பெற்ற நபர்களும் விசாரணை வலயத்திலே இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக அந்த மெக்சிகோ ஆட்களை பொறுத்தவரையிலே இன்னும் ஒரு கேஸிலும் அவர்களுக்கு வாரண்ட் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஒரு அறுபது வயதான நயாகரா ஃபால்ஸ் பகுதியைச் சேர்ந்த முதியவர் ஒருவருடன் சேர்ந்து ட்ரக் டீலில் ஈடுபட்டதாக ஏற்கனவே அவர்கள் மீது கேஸ் ஒன்று இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஒரு மிகப்பெரிய டீமை போலீசார் வலை விரித்து பிடித்திருப்பது ஒரு மிக பெரும் சாதனையாகவே பார்க்கப்படுகின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், நாயொன்றை கத்தியால் குத்திய குற்றச்சாட்டிலே அதனுடைய ஓனர் என்று தெரிவிக்கப்படுகின்ற நபரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். ராம்ஸ்டன் பார்க் பகுதியில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. நேயர்களே, நேற்று இந்த குறிப்பிட்ட நாயானது பல தடவைகள் கத்தியால் குத்தப்பட்ட நிலையிலே விலங்கு மருத்துவரிடம் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. இதேவேளை ஒரு நபரினால் போலீஸ் கம்ப்ளைண்டும் ஃபைல் செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது தன்னுடைய நாயை யாரோ கத்தியால் குத்தி விட்டார்கள் என்று சொல்லி ஒரு போலீஸ் கம்ப்ளைண்டும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த கம்ப்ளைண்டை பதிவு செய்த நபர் குறித்த சம்பவம் தொடர்பாக போலீசாரிடம் தெரிவிக்கின்ற போது ஆறு அடி உயரமான கருப்பு நிற பஃபி ஜாக்கெட் ஒன்றை அணிந்து கொண்டு நீல நிற சர்ஜிக்கல் மாஸ்குடன் வந்த ஒரு நபர்தான் இரண்டு கத்திகளால் நாயை குற்றினார் என்று சொல்லி போலீசாரிடம் அவர் தகவல்களை வெளியிட்டிருந்தார். ஆனால் போலீசார் இது தொடர்பாக விசாரணைகளை செய்த போது அப்படி ஒரு நபரே அந்த பகுதியில் வரவில்லை என்பது தெரிய வந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக நாயை அதனுடைய உரிமையாளர் என்று கூறுகின்ற நபர்தான் குத்தி இருக்கின்றார் என்கிற நிலையிலே அவர் மீது தற்போது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். தற்போது நாயுடைய உடல் நலம் தேறி வருவதாக சொல்லப்படுகின்றது. ஒன்டாரியோவிலிருந்து எந்த ஒரு சட்டபூர்வமான அனுமதியும் இல்லாமல் ஒரு குடும்பத்தினுடைய நிறுவனம் ஒன்று ஏறக்குறைய ஒரு மில்லியன் டன் அளவிலான சுண்ணாம்பு கற்களை, அதாவது லைம்ஸ்டோன்ஸை திருட்டுத்தனமாக விற்பனை செய்திருப்பது தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இதனுடைய மெயின் கிளைண்டாக டொரண்டோ தான் இருந்திருக்கின்றது என்றே கூறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக டொரண்டோவினுடைய வாட்டர் ஃப்ரண்டான ஆஸ்பிரிட்ஸ் பே வாட்டர் ஃப்ரண்டினுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ரொஜெக்டுக்கும் இவர்கள் தான் இந்த சுண்ணாம்பு கற்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. அனுப்பி வைத்த நிறுவனத்தினுடைய பெயர் பிரின்ஸ் எட்வர்ட் கவுண்டி பிசினஸ். மேலும் இந்த நிறுவனத்திற்கு எதிராக ஐந்து வருட சட்ட போராட்டத்தின் பின்னர் அப்பகுதி குடியிருப்பாளர்கள் நான்கு பேர் இந்த சட்ட ரீதியான வெற்றியை பெற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக அந்த நிறுவனம் வந்து தற்போது அதிகூடிய அளவிலே ஒரு மில்லியன் டாலர்கள் பெனால்டியாக கட்ட வேண்டிய ஒரு தேவை வரும். அதைவிட மேலதிகமாக இந்த சுண்ணாம்புக்கல் விற்பனையால் கிடைத்த லாபத்தையும் அவர்கள் நட்டஈடாக கட்ட வேண்டிய ஒரு தேவை வரும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. வருகின்ற மார்ச் மாதம் ஏழாம் தேதி இது தொடர்பான விசாரணை நீதிமன்றத்திலே எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், டொரண்டோவின் சென்டினல் காலேஜானது தன்னுடைய வெளிநாட்டு மாணவர் வருகையில் ஏறக்குறைய நாற்பத்தி மூன்று சதவீத வீழ்ச்சி இருப்பதன் காரணமாக, அதாவது ஏறக்குறைய ஐயாயிரம் மாணவர்கள் இம்முறை காலேஜினுடைய கோர்சஸுக்கு என்ரோல் ஆகவில்லை என்று தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணமாக மொத்தமாக நாற்பத்தி ஒன்பது பாடநெறிகளை இடைநிறுத்தி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக கனடாவுக்கு வருகின்ற வெளிநாட்டு மாணவர்களினுடைய எண்ணிக்கையில் ஒரு பெரு வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கின்ற இந்த ஒரு சூழ்நிலையில் தான் சென்டினல் காலேஜ் எடுத்திருக்கின்ற இந்த ஒரு முடிவு அந்த துறையினுடைய நெருக்கடியின் வீரியத்தை வெளியுலகுக்கு காட்டியிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், விசேட தேவையுடைய மாணவர்களுக்கு கூட இருந்து நாள் முழுவதும் படிப்பதற்கு உதவி செய்கின்ற எஜுகேஷனல் அசிஸ்டன்ட் ஸ்டாஃப்ஸ் வந்து தற்போது பணி புறக்கணிப்பை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக சம்பள அதிகரிப்பு கேட்டுதான் இவர்கள் ஸ்ட்ரைக் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அல்பர்டாவில் தான் இந்த சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. குறிப்பாக எட்மண்டன் பப்ளிக் ஸ்கூல் போர்டுக்கும் ஸ்டாஃப்ஸுக்கும் இடையிலே இந்த சம்பளம் தொடர்பான பேரம் பேசல்கள் சரியாக முடியாததன் காரணமாகத்தான் இந்த ஸ்ட்ரைக் நடந்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக விசேட தேவையுடைய மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருப்பது ஊடகங்களின் கவனத்திற்கு வந்திருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஒன்டாரியோவைச் சேர்ந்த டேவிட் மில்லர் எனப்படுகின்ற நபர் கடந்த வருடம் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தன்னுடைய பிக்கப் ட்ரக்கை தொலைத்திருந்தார். அது உண்மையிலேயே திருட்டு போயிருந்தது. தொடர்ச்சியாக அவர் அது தொடர்பிலே ஒரு போலீஸ் கம்ப்ளைனையும் பதிவு செய்துவிட்டு அடுத்த கட்டத்திற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் இன்சூரன்ஸ் கம்பெனிகளுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருந்திருக்கின்றார். ஆனால் அவருக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி ஒன்று நேற்றைய தினம் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது ஒரு லெட்டர் வந்திருக்கின்றது. அதிலே அவருடைய வாகனமானது டோவிங் கம்பெனி ஒன்றிலே நிறுத்தப்பட்டிருக்கின்றது என்று சொல்லியும், அதாவது திருடப்பட்ட அவருடைய வாகனமானது எங்கோ தரித்து வைக்கப்பட்டிருந்த நிலையிலே டோவ் செய்யப்பட்டு ஒரு டோவிங் கம்பெனியிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி ஒரு லெட்டர் ஒன்று வந்திருக்கின்றது. குறிப்பாக உண்மையிலேயே அந்த லெட்டர் கிடைத்ததும் அவர் மிகவும் சந்தோஷப்பட்டு விட்டார். ஏனென்று சொன்னால் அந்த வாகனமானது எந்த கண்டெய்னரில் தற்போது பார்ட்ஸாக பிரிக்கப்பட்டு இருக்கின்றதோ என்று சொல்லி தான் கவலையுடன் இருந்ததாகவும், ஆனால் உண்மையிலேயே அது மீண்டும் கிடைத்து விட்டதால் சந்தோஷப்பட்டேன் என்று சொல்லியும் அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் அதிர்ச்சி என்ன அப்படின்னு சொன்னால், அந்த டோவிங் கம்பெனியானது அவருக்கு நான்காயிரம் டாலர்கள் அபராதம் விதித்திருக்கின்றது. அதாவது அவ்வளவு நாளும் அந்த வாகனத்தை அவர்களுடைய யாட்டிலே நிறுத்தி வைத்திருந்ததற்காக. அதன் பின்னர் இந்த விவகாரங்கள் தொடர்பாக பேசியதன் அடிப்படையில் அந்த நிறுவனம் அவருக்கு சிறிது விலை குறைப்பை கொடுத்து இரண்டாயிரத்தி ஐநூற்றி எட்டு புள்ளி ஒன்பது டாலர்களை கட்டுமாறு கேட்டிருக்கின்றது. குறிப்பாக போலீஸ் தரப்பை பொறுத்தவரையிலே கனடா போஸ்டினுடைய ஸ்ட்ரைக்கின் காரணமாக இந்த தகவல் அவருக்கு தெரிவிக்கப்படாமல் போனது என்று சொல்லி தெரிவித்திருக்கிறது. இந்த ஒரு சூழலில் பெரும் குழப்பத்துக்குள்ளான அந்த நபர் இந்த பணத்தை என்னால் கட்ட முடியாது என்று கூறியிருக்கின்றார். ஆனால் போலீஸ் தரப்பு அவருக்கு அறிவுறுத்தி இருக்கிற விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், அந்த தொகையை நீங்கள் கட்டிவிட்டு அதன் பின்னர் சிட்டி ஆஃப் ஒட்டாவா கம்ப்ளைண்ட் ப்ரோசஸின் ஊடாக ஒரு நட்டஈட்டை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கின்றதாம். ஆனால் எந்த குற்றமும் செய்யாமல் என்னுடைய வாகனத்தை தொலைத்துவிட்டு நான் ஏன் பணம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தற்போது அந்த நபர் மறுத்திருக்கின்றார். மேலும் இது ஒரு குழப்பகரமான விடயமாக தற்போது மாறி இருக்கின்றது. ஏனென்றால் போலீஸ் தரப்பை பொறுத்தவரையிலே கனடியன் போஸ்ட் வந்து ஸ்ட்ரைக்கில் இருக்கின்ற போது இவரை தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டாவது இந்த விடயத்தை தெரிவித்திருக்கலாம். ஏர்லியாக இதை தெரிவித்திருந்தால் இவருக்கு இவ்வளவு பெரிய தண்டப்பணமும் வந்திருக்காது. அதே நேரத்தில் அந்த வாகனத்தை வைத்து அவருடைய தொழிலையும் அவர் தொடர்ந்து செய்திருக்க முடியும். அந்த அடிப்படையிலே ஒரு மிகப்பெரிய நட்ட ஈடு அவருக்கு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையும் இந்த இடத்திலே எழுகின்றது. இது தற்போது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. ஏனென்றால் அந்த டியூட்டி ஆஃப் கேர் அப்படின்னு சொல்லி ஒரு விடயம் ஒன்று இருக்கின்றது. அதை சார்ந்த தரப்புகள் செய்ய தவறிவிட்டதா என்கின்ற ஒரு விடயம் தான் இங்கே முக்கியமாக நோக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக மாறி இருக்கின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் லிங்க் இருக்கு, இணைந்து கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்தி இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். ஏனென்றால் வேறு நாட்டு இலக்கங்கள் இந்த குழுவில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அது உங்களுடைய பிரைவேசியை பாதுகாப்பதற்காக. நன்றி.